குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, திருப்பதி போகும்போது நீங்கள் ஏழு மலையில் சேஷகிரின்னு ஒரு மலைங்க. அந்த மலை என்னன்னா மனிதனோட ஆணவத்தை அகம்பாவத்தை அடக்கிற இடம். திருப்பதி மேலே வரைக்கும் போயிட்டு சாமி தரிசனம் கிடைக்காத போனவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க ஈகோ அவங்கள விட்டுட்டு போகாது. இப்போ now I come to the point. Seshagiri மலை இருக்குது பாருங்கள், அதனுடைய தாத்பரியம் என்னன்னா, ஒரு முறை இந்த ஆதிசேஷன் என்ன பண்ணாருங்க, எல்லாமே இப்போ தேளுக்கு மானியம் கொடுத்தா நூற்றி எட்டு தடவை கொட்டுன்னுவாங்க. அவர் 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 பகவான் என் மேலே தான் படுத்துன்னு இருக்கார், அது மட்டும் இல்லை அவருக்கு நான் கொடையாக வார இருக்கேன், எனக்கு மிஞ்சி ஒன்றும் இல்லைன்னு ஆதிசேஷனுக்கு வந்து ஒரு ஈகோங்க, நமக்கு மிஞ்சி என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ. என்ன பண்ணார் அந்த நேரத்தில் வந்து வாயு பகவான் வந்தாருங்க, பெருமாளை பார்க்கறதுக்கு வந்தார். அப்போது வந்து நாராயணன் என்ன பண்ணியிருந்தார், ஆனந்தவனம்ட்டு அங்கே உள்ள அங்கே வந்து தாயாரோட பேசிட்டு இருந்தார். இவர் வெளியில் என்ன பண்ணார், ஆதிசேஷன் இப்போல்லாம் உள்ளே போக முடியாதுன்னார். நான் ரொம்ப முக்கியமான தகவல் எடுத்துன்னு போயிருக்கேன், அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் முடியாது அப்படின்னும் போது ரெண்டு பேருக்கும் ஃபைட்டு. என்ன பண்ணார் வாயு பகவான், இந்த சத்தத்தை கேட்டு நாராயணன் வந்தார். என்னன்றார், இது மாதிரி பண்ணுறாரு அவருன்னும் போது, நான் பெரியவன் இல்லையா, எனக்கு மிஞ்சி என்ன இருக்குது அப்படின்னு ஆதிசேஷன் சொன்னார். வாயு பகவான் பகவானே இப்படி சொல்கிறாருன்னும் போது, நீ பெரியவன் இல்லை அப்படின்னு நாராயணன் சொன்னார். என்ன அப்படி சொல்கிறீங்களே சாமி, நான் உங்களை தாங்கிறேன், கொடையாக இருக்கேன்னா என்ன? கிடையாது, வாயு பகவான் தான் ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம், பஞ்சபூதங்களில் கூட இவன் தான் சிறந்தவன், காற்று தான் உலகத்தில் மெயினுன்னும் போது ஆதிசேஷனுக்கு வந்து அதை நான் வந்து எனக்கு நான் தான்றதை நிரூபிக்கணுன்னும் போது, அப் அப்படின்னா என்ன பண்ணு, அந்த மலையை போய் நீ சுற்றிக்கோ, நீ இவன் வந்து அந்த நீ சுற்றின உடனே அதை உன்னை வந்து ரிலீஸ் பண்ணுவான் பாருன்னும் போது வாயு பகவான் என்ன, இவன் போய் நேராக மலையை சுற்றினான். வாயு பகவான் நாராயணா அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா பா இவருங்க வந்து பண்ணாங்க, அப்போ பாண்டவர்கள் வந்து நாராயணனை கேட்டுன்னு தான் சண்டை போனாங்க. அதை மாதிரி நாராயணன் போது போடணும் போது அடிச்சார் பாருங்க வாயு பகவான், அந்த அந்த ஆதிசேஷன் தூள் தூளாயிடுச்சுங்க. அப்போது அப்படியே குத்துயிரும் கொலையுருமா இருக்கும்போது ஆதிசேஷனோட தகப்பனார் கச்சபரிஷி வந்தார். பைத்தியக்காரா, பகவான் முன்னாடி நீலாம் ஒன்றுமே இல்லை, அவர்கிட்ட போய் போட்டி சொல்கிறியன்னு சொல்லிட்டு நேராக அந்த அந்த திருப்பதிக்கு போயிட்டு கச்சபரிஷி சொல்கிறார், அந்த அந்த ஸ்தலத்துக்கு போய் பகவானை நினச்சி ப்ரே பண்ணுன்றாரு. ஆமாம், இன்னும் ப்ரே பண்ணின்னு இருக்காருங்க சேஷகிரியில் ஆதிசேஷன். அதனால் ஈகோ வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.